ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ராம்பூர் என்ற இடத்தில் சீக்கிய மார்க்கத்தைச் சேர்ந்த பெற்றாருக்கு மகனாக பிறந்தவர்தான் சாது சுந்தர் சிங். அவருடைய தாயார் தன்னுடைய மார்க்கத்தில் மிகவும் பக்தி நிறைந்தவராயிருந்து தன்னுடைய மகனும் அம்மார்க்கத்தில் ஒரு பக்தியுள்ள சாதுவாக மாற வேண்டுமென்று விரும்பினார். சிறு வயதிலிருந்தே சுந்தர் இந்து மார்க்கத்தின் புனித நூல்களை, முக்கியமாக பகவத்கீதையை ஆழ்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஆவிக்குரிய வாழ்வில் திருப்தி காண வேண்டும் என்ற வாஞ்சையில் வீட்டில் அனைவரும் நித்திரைக்குச் சென்ற பின் சீக்கியர்களின் புனித நூலாகிய கிரந்தத்தையோ அல்லது இந்துக்களின் புனித நூற்களையோ அல்லது முஸ்லிம்களின் புனித நூலாகிய குரானையோ படிப்பது சுந்தரின் வழக்கமாயிருந்தது. ஒரு கிராமத்து மிஷன் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருந்த சுந்தருக்கு அங்குதான் முதன் முதலாக கிறிஸ்தவ மார்க்கத்தோடு தொடர்பு ஏற்பட்டது. ஒருமுறை வேதாகமத்திலிருந்து வசனம் வாசிக்கச் சொன்னபோது அதை பகிரங்கமாக கிழித்து எறிந்தார். அதன் மூலம் கிறிஸ்தவ மார்க்கத்தை எதிர்க்கும் எல்லா மாணவர்களுக்கும் அவர் தலைவரானார். பின்பு அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு பிரிந்து ஒரு அரசு பள்ளியில் சேர்ந்து படித்தார். தெருக்களிலும் பொது இடங்களிலும் நின்று பிரசங்கித்துக் கொண்டிருந்த மிஷனரிகள் மீது சேற்றையோ கற்களையோ வீசும்படி மற்றவர்களை ஏவிவிட்ட அவர் வேதாகமத்தை பலர் முன்னிலையில் தீயிலிட்டு கொளுத்துவதையும் தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படியே போய்கொண்டிருந்த அவர் வாழ்வில் குழப்பம் ஏற்பட ஆரம்பித்தது. உண்மையான சமாதானத்தை அடைவது எப்படி என்று தனக்குத்தானே கேள்வி கேட்ட அவர், ஒன்றில் உண்மையான சமாதானத்தை கண்டுபிடிக்க வேண்டும், இல்லையென்றால் ரயில் முன் பாய்ந்து உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டார். ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு, கடவுள் என்று ஒருவர் உண்டென்றால் உம்மை எனக்கு காண்பியும், உண்மையான சமாதானத்தை எனக்கு நீர் தர வேண்டும் என்று சொல்லி வேண்ட ஆரம்பித்தார். உடனே அந்த அறையில் பேரொளி வீசியது. அந்த ஒளியின் நடுவில் ஆணிகளால் அடிக்கப்பட்ட அடையாளங்களுடன் கூடிய கரத்தை காண்பித்து, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய், நான் உன்னுடைய இரட்சகர் என்று சொன்ன இயேசுவின் சாயலை சுந்தர் தரிசித்தார். எதிர்பாராத நேரத்தில் தனக்கு கிடைத்த இந்த தரிசனத்தில் அதிர்ச்சியடைந்த சுந்தரை ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஆட்கொண்டது. தான் நாடி தேடிக்கொண்டிருந்த ஆவிக்குரிய தாகமும் தணிந்தது. அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறியது. நேராக தனது தந்தையிடம் ஓடிச் சென்று தான் இயேசுவை சந்தித்ததையும் இனி இயேசுவையே பின்பற்றுவதாகவும் சொன்னார். அவர் தந்தை முதலில் அவர் சொன்னதை நம்பவில்லை. அவர் கிறிஸ்துவை பின்பற்றுவதை பார்த்த அவர் குடும்பத்தினர் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். கிறிஸ்துவை பின்பற்றுவதை விட்டுவிடும்படி தனது தந்தை மற்றும் குடும்பத்தினரால் மிகவும் வற்புறுத்தப்பட்டும் இயேசுவின் மீது அவர் கொண்டிருந்த ஆழமான விசுவாசத்தினின்றும் அன்பினின்றும் அவரை பிரிக்க முடியவில்லை. பொன்னும் பொருளும் காட்டி ஆசையை தூண்டினார்கள். சுந்தரோ எதற்கும் அசையவில்லை.
சுந்தர் தங்கள் விருப்பத்திற்கு கட்டுப்படாததால் அவரை வீட்டை விட்டே துரத்தி விட்டார்கள். உண்ண உணவின்றி பசியோடு வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்த அவர் எந்த காரணத்தாலும் இயேசுவை விட்டுவிட விரும்பவில்லை. மீண்டும் வீட்டிற்கு அழைக்கப்பட்ட அவர் அங்கிருந்த தாழ்த்தப்பட்ட வேலைக்காரர்களோடு தங்க வைக்கப்பட்டார். தனது வீட்டில் தனக்கிருந்த மேன்மை பறிக்கப்பட்ட போதும் அதை குறித்து கவலைப்படாமல் கிறிஸ்துவி நிமித்தம் தனக்கு வந்த துன்பங்களையே மேன்மையாக எண்ணினார். சுந்தரை மனம் மாற்றுவது கூடாத காரியம் என்பதை உணர்ந்த அவர் குடும்பத்தினர் உணவில் விஷம் வைத்து சாப்பிடக் கொடுத்து வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். விஷம் கலந்த உணவை உண்டுவிட்டு ரயில் ஏறி பயணம் செய்த சுந்தர் இரவில் ரயிலில் மயங்கி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனையில் சேர்த்தனர். கடவுள் அருளால்தான் இவர் உயிர் பிழைத்தார் என்று மருத்துவரே சான்று கொடுத்தார். பின்பு அவர் லூதியானாவில் இருந்த சில மிஷனரிகளிடத்தில் போய்ச் சேர்ந்து அங்கிருந்து வேதவசனங்களை கற்றுக்கொண்டார். தன்னுடைய பதினாறாம் பிறந்த நாளன்று சிம்லாவில் ஞானஸ்நானம் பெற்ற அவர் தன்னை முழுமையாக கிறிஸ்துவின் பணிக்கு ஒப்பு கொடுத்தார். ஒரு கிறிஸ்தவ சாதுவாக மாறிய அவர் வெறும் கால்களோடும் கையில் ஏந்திய வேத புத்தகத்தோடும் கிறிஸ்துவுக்காக எந்த ஒரு மனிதனின் உதவியுமின்றி தனியாக புறப்பட்டுச் சென்றார். என் மீது உள்ள அன்பினால் இயேசு கிறிஸ்து தம்மை தியாகம் பண்ணினார். அதை போலவே நானும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள என்னுடைய அன்பினால் என்னை தியாகம் செய்ய வேண்டும் என்று அவர் அடிக்கடி கூறுவதுண்டு. தன்னிடத்தில் அன்பு கூர்ந்து தன்னை நேசித்த இயேசுவுக்காக பல நேரங்களிலும் எதிர்ப்புகளை அவர் சந்தித்ததுண்டு. பசியினாலும் பட்டினியினாலும் அநேக நாட்கள் அவர் கஷ்டப்பட்டார். பல இடங்களிலும் துரத்தி அடிக்கப்பட்டார். காற்றுக்கும் மழைக்கும் தன்னை காத்து கொள்வதற்காக காடுகளில் உள்ள குகைகளில் அவர் அடைக்கலமாவதுண்டு. இமயமலை பகுதிகளில் உள்ள கணவாய் வழியாக பிரயாணம் பண்ணுவது சவாலான காரியமாயிருந்தாலும் அவர் எப்போதும் வெறுங்கால்களோடு நடந்து செல்வார். அவர் நடந்து செல்லும் போது கற்களாலும் பனிக்கட்டிகளாலும் அவர் கால்கள் கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டே இருக்கும். பலரால் துன்புறுத்தப்பட்டும் அதை பொறுமையோடே சகித்து எப்போதும் அவர் மகிழ்ச்சியாயிருந்ததைக் கண்ட அநேகர் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஒருமுறை ஒரு கிராமத்திற்கு சென்று ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து பாடல்கள் பாட ஆரம்பித்தார். அதை கேட்டு ஒரு பெரிய கூட்டமே கூடிவிட்டது. பின்பு அவர் இயேசுவை பற்றி அறிவிக்க ஆரம்பித்தவுடன் அங்கு கூடியிருந்தவர்கள் அவர் மேல் கடும் கோபம் கொண்டார்கள். குரூப்பராம் என்ற ஒருவர் அவரை மூர்க்க வெறியோடை தாக்கின போது அவர் கீழே விழுந்து கைகளும் முகமும் காயப்பட்டு இரத்தம் வடிந்தது. ஆனாலும் அவர் அமைதியாய் எழுந்து அங்கு கூடியிருந்த மக்களின் பாவ மன்னிப்புக்காக ஜெபம் செய்து மீண்டும் இயேசுவின் அன்பை போதிக்க ஆரம்பித்தார். இவருடைய சாந்தமான செயல் இவரை அடித்து துன்புறுத்தின குருப்பராம் என்பவரை ஆழமாக தொட்டது. உடனே அவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்து என்னும் வெளிச்சம் உதிக்காத இருள் நிறைந்த கடினமான ஆபத்து நிறைந்த இடங்களுக்கெல்லாம் சாது சுந்தர் சிங் தைரியமாகச் சென்றார்.
பலமுறை திபெத் நாட்டிற்கு சென்ற சுந்தர் ஒருமுறை ஒரு சிறு பட்டணத்தில் இயேசுவை பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது வெளிநாட்டு மார்க்கத்தை பிரசங்கித்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டார். பின்பு அவரை நிர்வாணமாக்கி ஒரு தண்ணீரற்ற ஆழமான கிணற்றில் அவரை தள்ளி கிணற்றின் மேற்புறத்தை பூட்டிவிட்டார்கள். அழுகிய சடலங்கள் மற்றும் எலும்புக்கூடு குவியலின் நடுவில் சுந்தர் சிங் விழுந்தார். அந்த துர்நாற்றத்தின் மத்தியிலும் தான் சேவித்த ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருந்தார். சரியாக மூன்றாவது இரவில் அந்த கிணற்றின் மூடி திறக்கப்படும் சத்தம் கேட்டது. அதிலிருந்து ஒரு கயிறு இறக்கப்பட்டு இதை பிடித்துக்கொள் என்ற சத்தமும் கேட்டது. அவர் கயிற்றை பிடித்தபோது அடையாளம் தெரியாத ஒருவரால் தூக்கி வெளியே விடப்பட்டார். தன்னை தேவன்தான் காப்பாற்றினார் என்பதை சுந்தர் பின்பு உணர்ந்து கொண்டார். தன் சரீரத்திற்கு தேவையான பலனை பெற்றுக்கொண்ட பின் மீண்டும் ரட்சிப்புக்காக தவித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்காக புறப்பட்டுச் சென்றார் சுந்தர். பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். சாது சுந்தர் சிங்கின் நாட்களில் நேபாளத்தில் சுவிசேஷம் அறிவிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் சுந்தர் அங்கே சென்று கிறிஸ்துவை பிரசங்கித்தார். ஆகவே அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். சிறையில் கூட அவர் தமது ஊழியத்தை தொடர்ந்தார். சிறையிலிருந்த மற்ற கைதிகளுக்கு கிறிஸ்துவை பற்றி கூறினார். எனவே அவரை தனியாக ஒரு சிறிய மாட்டுக் கொட்டகையில் அடைத்தார்கள். அவருடைய வஸ்திரங்களை கழற்றிவிட்டு ஒரு கம்பத்தில் அவரை கட்டி வைத்து அவர் மேல் அட்டைகளை விட்டார்கள். அவைகள் அவருடைய இரத்தத்தை உறிஞ்சு குடித்தபோது பலம் குன்றி போனார். என்றாலும் அந்த வேதனையிலும் தேவனை துதித்து ஜெபித்து கொண்டிருந்தார். இதை பார்த்த அதிகாரிகள் அவருக்கு புத்தி சுயாதீனம் இல்லை என்று நினைத்து அவரை விடுதலை செய்தார்கள். இரத்த இழப்பினால் பலவீனப்பட்டிருந்த அவர் அதையும் பொருட்படுத்தாமல் பக்கத்திலிருந்த ஊருக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். என்னுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நான் பாடு அனுபவிப்பது ஒரு மாபெரும் மகிழ்ச்சியின் ரகசியம் என்று தனக்கு துன்பம் நேரிடும் போதெல்லாம் சுந்தர் கூறுவார். சாது சுந்தர் சிங் கிறிஸ்துவுக்காகப்பட்ட பாடுகளும் அவருடைய அனுபவங்களும் வெளி உலகின் கவனத்திற்கு வந்தது. இந்த இந்திய அப்போஸ்தலர் மீது உலக கிறிஸ்தவர்களின் பார்வை பதிய ஆரம்பித்தது. பல இடங்களிலும் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்க சுந்தர் அழைக்கப்பட்டார். ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பதே அவர் சென்ற இடங்களிலெல்லாம் அவருடைய அறைகூவல். இது அநேகரை கிறிஸ்துவுக்காக செயல்பட தூண்டியது. இலங்கை, மியான்மர், சீனா, ஜப்பான் ஆகிய ஆசிய நாடுகளிலும், இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பிரயாணத்தின் கடினத்தையும் அதிலே ஏற்படவிருக்கும் ஆபத்துக்களையும் நான் முழுமையாக உணர்கின்ற போதிலும் நான் இன்றைக்கு திபெத் நோக்கி பிரயாணம் போகிறேன். ஏனென்றால் நான் என் கடமையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் நாள் தன்னுடைய நண்பர்களுக்கு எழுதிய குறிப்பிலே எழுதியிருந்தார். அவர் திரும்பி வர வேண்டிய நேரம் கடந்துவிட்டது. ஆனால் இன்னமும் அவர் திரும்பவில்லை.
அவர் தன்னுடைய பிரயாணத்தில் மரித்திருக்கலாம் என்பதும் அல்லது இரத்த சாட்சியாக மரித்திருக்கலாம் என்பதும் பலருடைய அபிப்பிராயம். எதுவாயினும் சாது சுந்தர் சிங் தான் வாழ்ந்த நாளெல்லாம் தன் இறுதி மூச்சு வரை இயேசுவுக்காக ஓடிக்கொண்டிருந்தார். சுகபோக வாழ்வில் மிதப்பதே கிறிஸ்தவ வாழ்வு என்றும் கிறிஸ்துவின் ஊழியம் என்றும் நினைக்கும் நவீன விசுவாசிகள் மற்றும் ஊழியர்களுக்கு இல்லை, சிலுவை சுமப்பதே உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பதை தன் வாழ்க்கை மூலம் பாடமாக விட்டுச் சென்றிருக்கிறார் சாது சுந்தர் சிங். கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்து அவர் வழியில் நடந்த சாது சுந்தர் சிங் அவர்களின் வாழ்க்கையும் நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு பாடம். கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்துக் கொள்வோம், அவர் வழியில் நடப்போம். God bless you all.